அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜூலை மாதம் 1ஆம் தேதி ஆஸ்திரேலிய மண்ணில் புதிய நிதி ஆண்டின் முதலாவது நாள் ஒரு மரணச் செய்தியுடன் தான் விடிந்தது. 1956ஆம் ஆண்டிலேயே தமிழரசு கட்சியில் சேர்ந்த 68 ஆண்டுகள் தமிழரசு கட்சியின் ஒரு அரசியல் தலைவராக இருந்தவர் ராஜவரோதயம் சம்பந்தன் ஐயா அவர்கள் 91வது வயதில் தனது கொழும்பு எதிர்க்கட்சி தலைவர் இல்லத்தில் வசித்துக் கொண்டிருந்த பொழுது லங்கா ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்லப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து அவரது உயிர் பிரிந்திருக்கிறது. அவருடைய இறுதி கிரியைகள் பற்றிய விவரங்கள் பின்னர் அறியத்தரப்படும் என்று MA Sumanthiran அவர்கள் தெரிவித்ததாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன.
பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
இந்த நேரத்தில் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றியும் அவரை பற்றிய பலவிதமான பதிவுகள், இரங்கல் பதிவுகள், அதே வேளையில் அந்த விடயத்தை கொண்டாடுகின்ற வகையில் பதிவுகளை பகிர்ந்து கொண்டவர்கள் என்று ஒரு மூவருடைய பதிவுகளை முக்கியமாக கொண்டு வித்தியாசமான பார்வை ஒரு மரணத்தின் பின்னர் வெளிவந்திருக்கிறது என்பதை பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் இவ்வாறு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரார் சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் ஒரு பழைய நண்பர் மற்றும் சகா. நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதித்தோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்த வேளையில் முன்னாள் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் அங்கத்தவருமான ஞா ஸ்ரீநேசன் அவர்கள் ஒரு கவிதை ஒன்றை படித்திருக்கிறார். இந்த கவிதையை ஒரு இணையதளம் 8 ஜனாதிபதிகளின் ஏமாற்று வித்தைகளின் கட்டுமானத்தை புரிந்தவர் காலத்தை முடித்து விட்டார் என்று தலைப்பிட்டு அந்த கவிதையை பிரசுரித்திருக்கிறது. மூத்த தமிழ் தலைவர், மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் மூச்சை முடித்தார். 1977 நாடாளுமன்றில் ஆழ்ந்தெழுந்த குரல் 2024 ஒலித்து அடங்கியது. மூத்த சட்டத்தரணி தனக்கான முடிவுரை எழுதிவிட்டார். மூத்த தமிழ் தேசியவாதி வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார். மூத்த தமிழ் வழிகாட்டி மூச்சை நிறுத்திவிட்டார். தமிழரின் விடுதலைக்காய் தள்ளாடும் வயதிலும் ஒலித்தவர் உயிர் விட்டார். திருமலையின் பெருமகனார் தமிழர் தீர்வுக்காய் உழைத்தவர் சென்று விட்டார். இறுதி காலத்திலாவது இனப்பிரச்சனை தீருமென்றிருந்த தலைவன் ஏக்கத்துடன் விடை பெற்றார். சுதந்திர இலங்கையை அந்தரமாக்கிய அத்தனை தலைவர்களின் அகராதிகளை அறிந்தவர் அகன்று விட்டார். நேர்மையாய் அரசியல் செய்தவர், கொழும்பில் நிரந்தர வீடற்றவர், நியாயத்தை உரைத்தவர், நீதியை கேட்டவர் நித்தியமாய் உறங்கிவிட்டார். அறவழி போராட்ட காலம், ஆயுத வழி போராட்ட காலம் இரண்டையும் மதித்தவர் இன்னுயிர் ஈத்தார். 8 ஜனாதிபதிகளின் ஏமாற்று வித்தைகளின் கட்டுமானத்தை புரிந்தவர் காலத்தை முடித்துவிட்டார். கௌரவ அரசியலின் கனவான், காத்திரமான உரிமை செயலாளன், வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவர், வாழ்வியலின் நெடுங்காலம் கண்டவர் மெய் வாழ்க்கை முடித்து மேலுலகம் சென்று விட்டார். ஆத்ம சாந்திக்காய் ஆண்டவனை பிரார்த்திப்போம். அன்னாரின் பாதையினை அழியாமல் காத்து நிற்போம். தமிழ்த்தாயே, தரமான மகனை தந்ததற்கு நன்றியம்மா. பதவிக்காய், பணத்திற்காய், பகட்டுக்காய் பலியாகாத தமிழின பண்பாளனை இழந்துவிட்டோம். மரணத்தை வெல்ல மருந்து இல்லை, மரணமாகி புலம்புகிறோம் ஐயா என்று ஞா ஸ்ரீ நேசன் அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த கவிதை எப்படியான மனநிலையில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது சிந்திக்க தோன்றுகிறது. இந்த கவிதையை உங்கள் பார்வைக்கு, உங்கள் செவிக்கு அளித்து, அடுத்ததாக தமிழகத்தில் இருந்து ஒரு ஊடகவியலாளராக செயல்படுகின்ற தம்பி ஷன் மாஸ்டர் அவர்கள் ஒரு பதிவை என்னோடு பகிர்ந்து கொண்டார். சரிந்தது தமிழ் தேசிய சிங்கள கூட்டமைப்பின் தலைமை என்று தலைப்பிட்டிருக்கிறார். இறந்தவர்களை தெய்வங்களாகவும் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் இடங்களை புனித பிரதேசமாகவும் பூசிக்கும் வரலாற்று மரபிலேயே தமிழினம் வளர்ந்துள்ளது. இன்று நாம் இறந்தவர்களின் நீதிக்காய் கண்ணீர் வடிக்கிறோம். எனினும் சில மரணங்கள் சுமை நீங்கியதாக மகிழ்வை தருகிறது. நரகாசுரன் வதத்தை இன்றும் தீபாவளியாக கொண்டாடுகிறோம். இப்படி குறிப்பிட்டு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இதை இந்த ஊடகவியலாளர் பகிர்ந்திருப்பது விமர்சனத்துக்கு உரியது என்பது மட்டுமல்ல, உடனடியாக இப்படியான விமர்சனங்கள் என்பது பண்புகளில் இருந்து சற்று விலகி நாம் பயணிக்கிறோமோ என்று எண்ணத் தோன்றுகிறது. உலகிலே ஆளும் கட்சியால் உருவாக்கப்பட்ட அதிசயமான எதிர்க்கட்சி தலைவர் எனும் பதவி மோகத்துக்காகவும் ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் ஈழத்தமிழரின் சுய நிர்ணய உரிமை ஏக்கிய ராஜ்யத்துக்குள்ளும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் காலுக்குள்ளும் போட்டு மிதித்தவனின் மரணம் ஈழத்தமிழருக்கு இன்னொரு தீபாவளியே. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் எனும் மணிமுடி தரித்து அழகு பார்த்த தமிழீழ விடுதலை புலிகளின் கொலைகார பட்டியலில் நானும் இருந்தேன் என சிங்கள நாடாளுமன்றத்தில் தெரிவித்து விடுதலை புலிகளுக்கு எதிரான பயங்கரவாத பட்டியல் தடை நீட்டிப்புக்கு உரமூட்டி சிங்களத்தின் எல்லை தாண்டிய சட்ட போராட்டத்திற்கும் இறுதி வரை துணை நின்றதை எப்படி நாம் மறக்க முடியும்?
When they started attacking civilians.
Sinhalese civilians, Tamil civilians, Muslim civilians, civilian leaders.
civil மக்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், முஸ்லிமாக இருக்கலாம், அவர்கள் அனைவரும் பொதுமக்களே.
When they started attacks on civilian leaders, that was the time that the LTTE came to be termed a terrorist organization.
civil தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நேரத்தில் LTTE பயங்கரவாத அமைப்பாக மாற்றம் பெற்றது.
They never observed human rights.
மனித உரிமைகள் தொடர்பில் ஒருபோதும் அவர்கள் கவனத்திற்கொள்ளவில்லை.
They never observed democracy. These were their failings.
ஜனநாயகம் தொடர்பில் ஒருபோதும் அவர்கள் கவனத்திற்கொள்ளவில்லை.
A lot of people claim credit for destroying the LTTE.
தாமே LTTE அழித்ததாக பலர் கூறுகின்றனர்.
I say the LTTE destroyed itself by not observing democracy, by not observing human rights.
ஆனால் நான் கூறுகின்றேன், LTT தம்மை தாமே அழித்துக் கொண்டனர். அவர்கள் ஜனநாயகத்தை கருத்தில் கொள்ளவில்லை, மனித உரிமையை கருத்தில் கொள்ளவில்லை.
The late Mr. Dr. Lakshman Kadirgamar, our former member of parliament, my own leaders, my own colleagues were killed by the LTTE.
காலம் சென்ற லக்ஷ்மண் Kadirgamar எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். எமது தலைவர்கள், எமது சகவாளிகள் LTTயால் கொல்லப்பட்டனர்.
I was on the hit list of the LTTE.
LTTயின் கொல்லப்படுவோர் பட்டியலில் நானும் இருந்தேன்.
Now that the LTTE is no more there, and the LTTE has been removed, some people think that the Tamil issue has gone away.
இப்போது LTT இல்லை, LTTE அழிக்கப்பட்டுள்ளது.
Tamil issue cannot go away like that. The Tamil issue will remain.
மரணத்தின் இறுதி வேதனையிலும் முள்ளிவாய்க்கால் சுடு புழுதியில் கொத்துக்குண்டுகளால் கருகிப்போன எமது ஈழத்தமிழ் குழந்தைகளின் மரணத்திற்கு நீதி கேட்க வேண்டும் என்று நினைக்காத 91 வயது முதியவரின் மரணம் காலம் தாழ்ந்து விட்டதோ என்று தமிழ் சமூகம் எண்ணுவதோடு ஒரு தலைவர் எப்படி வாழக்கூடாது என்பதற்கும் சம்பந்தன் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. மரணத்தின் பின்னும் தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்று கருதியவனுக்காய் எவ்வாறு ஈழத்தமிழரின் கண்ணீர் சிந்தும், நான் ஈழத்தமிழன் என்று ஷன் மாஸ்டர் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஷன் மாஸ்டர் அவர்கள் நரகாசுரன் வதத்தை இன்றும் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம் என்ற ஒரு எடுகோளை முன்வைத்து இவ்வாறு தன்னுடைய மனக்கிடக்கை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
நாட்டை பிரிக்கும்படியாக நாங்கள் கேட்கவில்லை, நாட்டை பிளவுபடுத்தும்படியாக நாங்கள் கேட்கவில்லை. அவ்விதமான ஒரு அரசியல் தீர்வை பெறுவது நமது பிறப்புரிமை, அது எவரும் மறக்க முடியாது. ஆனால் இதில் நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாயிருக்க வேண்டும். எங்களிடத்தில் எவ்விதமான வேற்றுமைக்கும் வித்தியாசத்தும் இருக்க முடியாது. விசேஷமாக நமது பங்காளிகளாகிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த கட்சிகளிடம் நான் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்வது என்றால் என்னவென்றால், நாங்கள் இந்த பயணத்தில் ஒற்றுமையாக நாங்கள் பயணிக்க வேண்டும். அது அத்தியாவசியம்.
இதேவேளையில் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து அரசியல் ஆய்வாளராக ஆலோசனைகளை அரசியல் தலைவர்களுக்கு பத்தி எழுத்துக்கள் மூலமும் செய்திகள் மூலமும் சந்திப்புகள் மூலமும் வெளிப்படுத்துகின்றவர்களும் அரசியல்வாதிகளினுடைய பார்வையிலே விசனத்துக்கு உள்ளாகிற நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் தன்னுடைய கருத்துக்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவத்தை கொடுத்தார், தன்னுடைய உறவு எப்படி சம்பந்தன் ஐயா அவர்களோடு இருந்தது என்று திருகோணமலை மாவட்டத்தில் இருந்து அரசியல் ஆய்வாளர் யதீந்திரா அவர்கள் பதிந்திருக்கக்கூடிய ஓர் நினைவு பதிவு இது. சம்பந்தன் ஐயா காலமானார் என்ற செய்தி அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட பொழுதே கொழும்பில் உள்ள நண்பர் ஒருவர் அறிய தந்திருந்தார். 2010க்கு பின்னர் தம்பி யதீந்திராவின் கட்டுரைகளை படியுங்கள் என்று திருகோணமலையில் உள்ள தனது ஆதரவாளர்கள் மத்தியில் கூறிய தகவலை நான் அறிவேன். அந்த அளவுக்கு திருகோணமலையில் படித்த படியன் என்னும் அடிப்படையில் என் மீது மதிப்பு வைத்திருந்தார். ஆனால் மேட்டுக்குடியாக தங்களை கருதி கொள்வோரின் ஒரு பண்புண்டு. அதாவது யாரும் தங்களை விமர்சித்து விட்டால் அவர்களை ஜீரணித்துக் கொள்ள முடிவதில்லை. இதுவே பின்னர் சம்பந்தன் ஐயாவின் விடயத்திலும் நடந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விடயத்திலும் இந்த அனுபவமே மிஞ்சியது. 2010 முதல் 2015 வரையில் ஐயாவுடன் மிகவும் அந்யோன்யமான தொடர்பில் இருந்தேன். இந்த காலத்தில் அடிக்கடி அவரை சந்திப்பதுண்டு. ஆனால் 2015 ஆட்சி மாற்றத்திற்கான தயாரிப்புகள் இடம்பெற்ற பொழுது அவரிடம் சில விடயங்களை குறிப்பிட்டு ஆட்சி மாற்றம் என்னும் பொறிக்குள் அகப்பட்டுக் கொள்ள வேண்டாம் என்று கூறியிருந்தேன். ஆட்சி மாற்றம் என்பது ஒரு புவிசார் அரசியல் பொறி, அதற்குள் காலை விட வேண்டாம் என்று கூறியிருந்தேன். ஆனால் அவரோ என்னை ஒரு சிறு பையனாகவே எண்ணியிருந்தார். ஆனால் கடுகு சிறிதானாலும் காரம் பெரிதென்னும் உண்மையின் அடிப்படையில் அவர் விடயங்களை உற்று நோக்க தயாராக இருந்திருக்கவில்லை. நான் வன்னிக்கு சென்று வரும் காலத்தில் சம்பந்தன் ஐயா ஒரு பெருமதியான ஆள் என்னும் கருத்து வன்னி தலைமையிடம் இருப்பதாக நான் அறிந்திருக்கிறேன். இந்த அடிப்படையில் தான் அவர் பின்னர் கூட்டமைப்பின் தலைவரானார். அன்றைய சூழலில் சம்பந்தனை விடவும் வேறு பொருத்தமானதொரு தெரிவு வன்னியிடம் இருக்கவில்லை. சம்பந்தன் ஐயா தொடர்பில் என்னளவில் விமர்சித்தவர்கள் வேறு எவரும் இல்லை. அவரது அரசியல் பிழைகள் தொடர்பில் ஏராளமான கட்டுரைகளை எழுதியிருக்கின்றேன். அந்த அளவிற்கு அவர் பல வரலாற்று தவறுகளை, அந்த அளவிற்கு அரசியலில் அவர் பல வரலாற்று தவறுகளை இழைத்திருக்கின்றார். எனினும் தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய அரசியல் தலைமைத்துவத்தையும் தன்வசப்படுத்தி இருந்தார் என்றால் அது சம்பந்தன் ஐயா மட்டும்தான். சம்பந்தன் ஐயாவின் அரசியல் அணுகுமுறை தவறுகள் தொடர்பில் ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கான அவசியம் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது.
அவரது பிரிவால் துயரும் மனைவி மற்றும் மக்களின் துயரில் பங்கு கொள்கிறேன். என்னதான் இருந்தாலும் திருகோணமலையில் சம்பந்தனின் ஆளுமைக்கு அருகில் செல்வதற்கு கூட தமிழரசு கட்சியில் எவரும் இல்லை என்பதுதான் உண்மை. 2015 நாடாளுமன்ற தேர்தலில் அவருடன் இணைந்து போட்டியிட்டிருந்தேன். சம்பந்தன் ஐயா பற்றி என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அவரது மறைவுக்கு சிரம் தாழ்த்துவோம் என்று தனது பதிவை நிறைவு செய்திருக்கிறார் அரசியல் ஆய்வாளர் தம்பி யதீந்திரா அவர்கள். இன்னும் பல விமர்சன களங்கள் விரியவிருக்கின்றன. இன்னும் பலவிதமான கருத்துக்கள் பகிரப்படவிருக்கிறது. அவரது சரித்திரத்தை எடுத்து நோக்குகிற பொழுது 14வது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இன்று மடியும் வரை எதிர்க்கட்சி தலைவருக்கான இல்லத்தை தக்க வைத்துக் கொண்டார். சிங்களம் அனுமதி அளித்திருந்தது என்பதும் இங்கே குறித்து நோக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம். ஐயா அவர்கள் மூத்தவர்களுக்கு மதிப்பளிப்பது என்பது எங்களுடைய பண்பு. அந்த பண்பியலை அரசியல் தலைவர்கள் 91 வயது வரை ஒருவரை பாராளுமன்றத்தில் அந்த டாப்பிலே இடம் பிடிக்க வைத்திருந்தார்கள் என்பது கூட எங்கள் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் பண்பு மிக்க ஒரு சாதனை என்றே ஐயாவின் இந்த இறப்பில் குறிப்பிட வேண்டும். விடாப்பிடியாக பல எதிர்ப்புகள் வந்தாலும் ஏன் அவருடைய டெபுட்டியாக பயணிக்கின்ற MA Sumanthiran ஆங்கில ஊடகத்திற்கு அவர் ஓய்வு பெற வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று குறிப்பிட்டாலும் அந்த கதரியை விட்டு அகலாமல் அரச மரியாதையோடு இறுதிக்கிரியைகள் நடக்க வேண்டும் என்ற அந்த கதிரை மீது கொண்ட பற்றை அவர் நிரூபித்து அகன்றிருக்கிறார் என்பதுதான் உண்மையான விடயம். இதே வேளையில் பெரியவர்களை, வயதானவர்களை, மூத்தவர்களை மதிக்க வேண்டும் என்ற பண்போடு பழகுகின்ற எம்மிடம், எங்கள் மூத்தவர்களிடம் இளையவர்களுக்கு வழிவிட வேண்டும், எங்களுக்கு அடுத்த ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களை ஊக்குவிக்கின்ற பண்பியலும் இல்லை என்பதும் கவலையோடு நோக்கத்தக்க விடயம் என்று கூறி மேலும் பல பதிவுகள், பல கலந்துரையாடல்கள், அவருடைய இறப்பு இனி தந்திருக்கக்கூடிய வெளிச்சம், இனி வரும் காலங்கள் எப்படி நகரப்போகிறது என்ற பதிவுகளோடு உங்களை சந்திக்கும் ஆர்வத்தோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். அவரது ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் பிரார்த்திப்போம்.
இதற்கு மேலதிகமாக நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.